அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 5ல வள்ளலார் பாடல்களின் இரண்டாவது பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். ராமலிங்க அடிகள் இவரது காலம் அப்படின்னு பார்க்குறப்ப கிபி 1823 முதல் 1874 வரை. சிதம்பரத்தின் அருகிலுள்ள மருதூரில் பிறந்தவர் இவர். இவரது பாடல்கள் அருட்பா என வழங்கப்படுகின்றன. இவரது திரு அருட்பா 6 திருமுறைகளாக தொகுக்கப்பட்டு 399 பதிகங்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. ஒரு பதிகத்துக்கு 10 பாடல் அப்படின்னு பார்க்குறப்போ 399 பதிகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ எவ்வளவு பாடல்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஒட்டுமொத்தமா இங்க 5818 பாடல்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உள்ளத்தை உருக்கும் இவரது பாடல்களால் மக்கள் இவரை வள்ளலார் என அழைத்தனர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலார் வடலூரில் சத்திய தருமசாலை, சத்திய ஞான சபை ஆகிய அமைப்புகளை நிறுவினார். திரு அருட்பா தவிர மனுமுறை கண்ட வாசகம், சீவகாருண்ய ஒழுக்கம் ஆகிய உரைநடை நூல்களையும் எழுதியுள்ளார். பாடல்கள் பாடியதின் நோக்கத்தை அவர் கூறுகின்றார். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர். இந்த பாடல்களை நான் ஏன் உரைத்தேன் என்றால் உங்கள் மீது உள்ள இரக்கத்தினால் இதை நான் எடுத்துரைத்தேன். யான் அடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே. எனக்கு இறைவனை அடைந்த போது ஒரு பரமானந்தம் பேரானந்தம் கிடைச்சிச்சு இல்லையா, அந்த சுகத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த பாடல்களை நான் பாடுகிறேன் அப்படிங்கிறாரு. நல்ல உள்ளம் கடவுள் நடம் புரியும் கோயில் என்பார். இறையன்பு எப்படிப்பட்டது என்பதை அவரது பாடலால் உணரலாம். இறைவனுடைய அன்பு எப்படிப்பட்டது தெரியுமா? பெற்ற தாய்தனை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சக கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. யார் வேணாலும் யாரை வேணாலும் மறக்கலாம், நமச்சிவாயத்தை மட்டும் நான் மறக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. அருட்பெரும் ஜோதி தனுப்பெருங்கருணையாக விளங்கும் ராமலிங்க அடிகளார் தமிழ் வளர்ச்சியிலும் சைவ சமய வளர்ச்சியிலும் தம் வாழ்நாளை செலவழித்து புதிய சமரச சன்மார்க்கத்தை தோற்றுவித்து தம் 57ஆம் வயதில் மறைந்தார். இவருடைய மார்க்கத்தை இன்றும் பலர் பின்பற்றுகின்றனர். இவர் பாடல்களின் எளிமையை பின்னர் வந்த பாரதியாரின் பாடல்களில் காண முடிகிறது. வள்ளலார் பாடல்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எளிமை இருக்கு இல்லையா, அது வந்து பாரதியார் பாடல்களை அதே சாயல பார்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. இலக்கிய வரலாறு ராமலிங்க அடிகளார் பத்தி சொல்றப்போ காலம் கிபி 19ஆம் நூற்றாண்டுங்கிறாங்க. தென்னார்காடு மாவட்டத்தில் சிதம்பரத்திற்கு அருகில் உள்ள மருதூரில் பிறந்தவர் இவர். சென்னையிலும் கருங்குழியிலும் வாழ்ந்து வடலூரில் தன் 51ஆம் வயதில் திருவருட்சோதியில் கலந்தார் என்பது. அங்க 53 வயதுனா இங்க 51 வயதுங்கிறாங்க. இந்த வயதுல முரண்பாடு இருக்கு. இவர் தந்தையார் பெயர் ராமையா பிள்ளை, தாயார் பெயர் சின்னம்மையார். 1823 தன் பெற்றோருக்கு 5வது குழந்தையாக தோன்றினார். தம் தமையனாரை போல தாமும் புராண விரிவுரையாற்றுவதில் வல்லவர். மனுமுறை கண்ட வாசகம், சீவகாருண்ய ஒழுக்கம் என்பன இவர் எழுதிய உரைநடை நூல்கள். கண்ணுடைய வள்ளலின் ஒளிவில் ஒடுக்க நூலின் சிறப்பு பாயிர விரிவுரை, சிவநேச வெண்பா, நெஞ்சறி உறுத்தல், மகாதேவ மாலை, இங்கித மாலை என்பன இவர் நூல்கள் ஆகும். நிறைய நூல்கள் செயல் எழுதியிருக்கார். ஒளிவில் ஒடுக்கம், அதற்கான சிறப்பு பாயிர விரிவுரை, சிவநேச வெண்பா, நெஞ்சறி உறுத்தல், மகாதேவ மாலை, இங்கித மாலை, இதெல்லாம் இவர் இயற்றிய நூல்கள். இவர் பாடியவை அனைத்தும் திருவருட்பா என்ற பெயரால் 6 திருமுறைகளாக தொகுக்கப்பட்ட அந்த செய்யுள் பகுதிகள் எல்லாத்தையும் ஒன்னா தொகுத்து திருவருட்பான்ற பெயர் கொடுத்தாங்க. இவற்றை அருட்பா என்று மருட்பா என்று போராடியவர்களும் உண்டு. இதை வந்து அருட்பா கிடையாது, இதுல வந்து பிழை இருக்கு, மயக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்த்தவர்களும் உண்டு. நம்ம பின்னால் அந்த மருட்பா இயக்கத்தினர் பார்க்கிறப்ப அதை தெரிஞ்சுக்கலாம். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையில் ஈடுபாடு கொண்ட வள்ளலார் கன்னி, கும்மி, கீர்த்தனை முதலிய பல்வேறு யாப்பு வடிவங்களில் தம் பக்தி பாடல்களை பாடி அருளினார். அவையெல்லாம் திருவாசகத்தைப் போல உள்ளம் உருகும் பான்மையும் தாயுமானவர் பாடலைப் போல மெய்ப்பொருட் சிந்தனையும் ஒரு சேர பெற்றவையாக அமைந்துள்ளன. இவர் சீர்திருத்த நோக்கமுடையவர். கலையுரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக வேணாம் கண்டித்தார். இந்த பழைய வழக்கமெல்லாம் அழியணும், மூட நம்பிக்கைகள்லாம் ஒழியணும் அப்படிங்கிறாரு. அதனாலதான் சமூக சீர்திருத்தவாதியா இவரை பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் உரிமையுள்ளராகி உலகியல் நடத்த வேண்டும், ஏற்றத்தாழ்வு இருக்காத சமூகம் இல்லாத சமுதாயம் வேணும் அப்படிங்கிறாரு என்று சமரசம் பேசியவர். உயிர்கொலையை மிகவும் கண்டித்த இவர் உயிர்கொலையும் புலை புசியும் உடையவர்கள் எல்லாம் உறவினத்தார் அல்லர், அவர் புறவினத்தார் என பாடினார். இவர் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார். பசித்த மக்களுக்கு உணவு வழங்கினார். பிற்காலத்தில் தேசிய கவி சுப்பிரமணிய பாரதியார் போன்றவர்கள் இவர் வழங்கிய உணர்வால் உந்தப்பட்டு தமது கவிதைகளை யாத்தார் எனில் மிகையாகாது. வள்ளலாரோட பாடல்களை ஈர்க்கப்பட்டுதான் பாரதி அவ்வளவு எளிய நடையில எழுதினார் அப்படிங்கிறாங்க. பாரதியாரின் கண்ணன் பாட்டு பக்தி பாடல்கள் உலகில் ஒரு புதுமையை படைத்தது. கண்ணனை ஆசானாக, சேவகனாக, காதலனாக, காதலியாக காணும் காட்சிகள் ஒவ்வொன்றும் பக்தி இலக்கிய மரபின் வளர்ச்சியை காட்டுவன. அவருடைய பக்தி பாடல்களும் உணர்ச்சி மிக்கவையாய் சமய பொறுமையை போதிக்கும் வகையில் அமைந்தவை. மூட நம்பிக்கைகளை சாடும் பாங்கினையும் இவருடைய பக்தி பாடல்களை காணலாம். இந்த பாரதியாரோட பாடல்களை வள்ளலாரின் சாயல்கள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது இந்த செய்திகள் எல்லாம் சொல்லுது. இஸ்லாத்தில் குணங்குடி மஸ்தான் போன்றவர்களும், கிறிஸ்தவத்தில் கிருஷ்ண பிள்ளை, வேதநாயகம் பிள்ளை போன்றவர்களும் பாடியவை இப்பக்தி மரபின் வழிவந்தவையாகும். வள்ளலாரை வழியற்றி பாடியவர் பாரதி மட்டுமல்ல, இஸ்லாமிய கவிஞராகிய குணங்குடி மஸ்தான் சாஹிப், கிறிஸ்தவ கவிஞராகிய எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை, வேதநாயகம் பிள்ளை போன்றவர்களும் இந்த வழியில் வந்தவர்கள் தான். இவரது பாணியை பின்பற்றினார்கள் அப்படிங்கிறாங்க. அடுத்த இலக்கிய வரலாறு ராமலிங்க வள்ளலார். காலம் 18ஆம் நூற்றாண்டு. இளமையிலேயே தெய்வ அருள் மிக்கிருந்ததால் ஒன்றே குலம் ஒருவனே தெய்வன் என்று திருமூலர் சமரச சன்மார்க்க நெறியை தோற்றுவித்தவர். தாயுமானவர் சமரச ஒருமைப்பாட்டை வளர்த்து செடியாக்கினார். ராமலிங்க வள்ளலார் சமரச சன்மார்க்க சங்கம் என்னும் அமைப்பை தோற்றுவித்து சன்மார்க்க நெறியை நிழல் தரும் செழித்த மரமாக்கினார். அப்போ விதை போட்டவர் திருமூலர், நீர் ஊற்றியவர், வளைத்து செடியாக்கியவர் தாயுமானவர், அதனை மரமாக்கியவர் வள்ளலார் அப்படிங்கிறாங்க. இவங்க எல்லாரோட நோக்கமும் சமரசம் தான்.
நன்னார்காடு மாவட்டம் வடலூரில் ஞான சபை ஒன்றை 1872 நிறுவினார். அதில் விளக்கு ஒன்றினை ஏற்றி வைத்து அதன் முன்பு ஒளி விதிகளின்படி இழைக்கப்பட்ட கண்ணாடி ஒன்றை நிறுத்தினார். இக்கண்ணாடியின் அகலம் 120 சென்டிமீட்டர், உயரம் 180 சென்டிமீட்டர். கண்ணாடியை 7 வகை திரைகளால் மறைத்தார். கண்ணாடிக்கு அடுத்து கலப்பு நிறத்திரை, எல்லா கலரும் இருக்கிற மாதிரி, எல்லா வண்ணமும் இருக்கிற மாதிரி 7 திரைகளும் வண்ணம் சொல்றாங்க. முதலா கண்ணாடிக்கு அடுத்து இருப்பது வந்து கலப்பு நிறத்திலான திரை இருக்குமா. அதை அடுத்து ஒன்றுக்கு முன் ஒன்றாக வெண்மை, பொன்மை, சிவப்பு, பச்சை, நீலம், கருமை ஆகிய வண்ணங்களை கொண்ட திரைகளை தொங்கவிட்டார். கருப்பு திரையில் தொடங்கிய 7 திரைகளையும் ஒவ்வொன்றாக விளக்கினால் விளக்கின் சோதி பளபளவென்று கண்ணுக்குள் ஒளிரும். உயிர்கள் 7 வகையான மறைப்புகளுக்கு ஆட்பட்டுள்ளன மாயைகள். அவற்றை நீக்கினால் அகத்தே இருக்கும் அருட்பெருஞ்சோதியை காணலாம் என்பது கருத்து. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்பது வள்ளலாரின் முழக்கம். சாதி மத வேற்றுமைகள் நீங்க பாடுபட்டார். வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்னும் இரக்க அருளினர். பல நூற்றாண்டுகளாக தமிழகத்தில் பிராமணர்களுக்கு மட்டுமே அன்னதான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. ஏழை எளியவர்கள் அனைவரும் உண்ணும் பசியாரும் அன்னதான ஏற்பாட்டை முதன் முதலில் செய்தவர் ராமலிங்க அடிகள் தாம் என்பது குறிப்பிடத்தக்கது என்கிறார் கே கே பிள்ளை அவர்கள் தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும் அப்படிங்கிற நூல்ல. இது ஒரு சமூக புரட்சி இல்லையா? ஒரு குறிப்பிட்ட இனத்தாருக்கு மட்டுமே கிடைத்த ஒரு வாய்ப்பை வந்து எல்லாருக்கும் பொதுமைப்படுத்தினது. வள்ளலார் 1867 வடலூரில் கூழ்சாலை ஒன்றை நிறுவினார். அன்று அவர் ஏற்றி வைத்த அடுப்பு இன்றும் எரிந்து கொண்டே இருக்கிறது. 1867 ஏற்றி வைத்த அடுப்பு 2024 இன்று வரை எரிந்து கொண்டிருக்கிறது. மனுமுறை கண்ட வாசகம் என்னும் மிக அழகிய அரியதொரு உரைநடை நூலை 1854 எழுதினார். வள்ளலார் பாடிய பாடல்களை இவருடன் இருந்த சென்னை மாநிலக் கல்லூரியின் பேராசிரியராக இருந்த தொழுவூர் வேலாயுத முதலியார் தொகுத்து திருவருட்பா என்னும் பெயரில் வெளியிட்டார். அகத்துறை சார்ந்த இங்கித மாலை நயமிக்கது. அகத்துறை பாடல் இது. வள்ளலார் தெரியும், துறவின அகத்துறை பாடல்களும் பாடியிருக்கிறார் இங்கித மாலை அப்படிங்கிற பேர்ல. அருட்பெருஞ்சோதி அகவல் வள்ளலாரது மெய்யுணர்வு அனுபவங்களை கூறுவது. 1874ஆம் ஆண்டு தை மாதம் பூச நாள் அன்று வடலூருக்கு அண்மையில் மேட்டுக்குப்பம் சித்தி வளாகம் என்னுமிடத்தில் ஒரு குடிசையில் இணைந்து தாளிட்டுக் கொண்டார். மீண்டும் அவர் வெளிவந்ததை யாரும் காணவில்லை என கார்ஸ்டீன் என்ற மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்துள்ளார். ராமலிங்கர் இறையொளியில் ஒளி உடலாக கலந்து விட்டார் அப்படிங்கிறாங்க. அடுத்த இலக்கிய வரலாறு. பிறந்த ஊர் மருதூர். பெற்றோர் ராமையா பிள்ளை, சின்னம்மா. காலம் 1823 முதல் 1874 வரை. இறையருள் பெற்ற திருக்குழந்தை எனப்பட்டார். இவரின் வழிபடு கடவுள் முருகன், வழிபடு குரு திருஞான சம்பந்தர், வழிபடு நூல் திருவாசகம். இவரது பாடல்களை 6 திருமுறைகளாக பிரித்துள்ளனர். முறை என்றால் நூல் என்று பொருள். உரைநடை நூல்கள் அப்படின்னு பார்க்கிறப்போ மனுமுறை கண்ட வாசகம், ஜீவ காருண்ய ஒழுக்கம். பதிப்பித்த நூல்கள் அப்படின்னு பார்க்கிறப்போ ஒளிவில் ஒடுக்கம், தொண்டை மண்டல சதகம், சின்மய தீபிகை.
நிறுவிய நிறுவனங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ சன்மார்க்க சங்கம், சத்திய தர்மசாலை, சத்திய ஞான சபை, சித்தி வளாகம். தம் கொள்கைக்கென தனிக்கொடி கண்டவர். அது மஞ்சள் வெண்மை நிறம் கொண்டது. சைவராக பிறந்தும் திருமாலையும் போற்றியவர். இவ்வழக்கத்தை தோற்றுவித்தவர். இரண்டு பேரும் வணங்கக்கூடிய வழக்கத்தை, இரண்டு பேரையும் வணங்கக்கூடிய வழக்கத்தை சமூக வழக்காக்கியவர், ஒழுங்காக்கியவர் வள்ளலார் அவர்கள். இவரது ஆன்மீக நெறி ஆன்மநேய ஒருமைப்பாடு என்று போற்றப்படுகிறது. சித்தர்களில் ஒருவராக இவர் கருதப்படுகின்றார். தமிழ் இலக்கியத்தில் மிகப்பெரிய ஆசிரிய விருத்தம் பாடியவர் வள்ளலார் அவர்கள் தான். 192 சீர்களால் ஆன ஆசிரிய விருத்தம் இவருடையது. தமிழ் இலக்கியத்துள்ளே அடி எண்ணிக்கையில் பெரிய ஆசிரியப்பா பாடியவர். 1596 அடிகள் கொண்ட ஆசிரியப்பா பாடியிருக்கார். தொல்காப்பியர் ஆசிரியப்பாவின் பேரலை 1000 அடி என்கிறார். இவர் அதையும் தாண்டார் வள்ளலார். இவருக்கு திரு அருள் பிரகாச வள்ளலார் என்று பெயரிட்டவர் தொழுவூர் வேலாயுத முதலியார். இவர் தான் வந்து அவரோட நூல்கள் எல்லாத்தையும் திருவருட்பா அப்படிங்கிற பேர்ல தொகுத்தவர் வந்து தொழுவூர் வேலாயுத முதலியார் அவர்கள் தான். இவர் பாடலை தொகுத்தவரும் தொழுவூர் வேலாயுத முதலியார். இவர் பாடல்களுக்கு திருவருட்பா என்று பெயரிட்டவரும் தொழுவூர் வேலாயுத முதலியார் தான். இவரது பாடல்களை 6 திருமுறைகளாக வகுத்தவரும் தொழுவூர் வேலாயுத முதலியார். இவர் பாடல்களை முதன் முதலாக பதிப்பித்தவர் தொழுவூர் வேலாயுத முதலியார் அவர்கள். இவர் பாட்டை மருட்பா என்றவர் ஆறுமுக நாவலர். மருட்பா என்றால் பொருள் மயக்கத்தை தரும் பாடல் என்று பொருள். மேற்கோள்கள் அப்படின்னு பார்க்குறப்ப அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, ஒத்தாரும் தாழ்ந்தாரும் உயர்ந்தாரும் எவரும் ஒருமை உளராகி உலகியல் நடத்தல் வேண்டும், அம்பலப்பாட்டே அருட்பாட்டு, அல்லாதார் பாட்டெல்லாம் அருட்பாட்டு, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பெருளும் களிப்பே, வான்கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை கலையுரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக. இதெல்லாம் வந்து புகழ்பெற்ற பாடல் வரிகள். அடுத்த இலக்கிய வரலாறு. இவரது காலம் கிபி 1823 முதல் 1874 வரை. சிதம்பரத்தின் அருகிலுள்ள மருதூரில் பிறந்தவர். பெற்றோர் ராமையா பிள்ளை, சின்னம்மையார். இவரது உள்ளொளி சிறுபிள்ளை பருவம் முதலே இவரிடம் கருக்கொண்டது. இவர் சென்னையில் தனது அன்னியார் 14 ஆண்டுகள் வாழ்ந்தார். 13ஆம் வயதில் துறவு பெற்று பல திருப்பதிகளுக்கு சென்று இறைவனடி பாடி தொழுது வழிபட்டார். இளம் வயதிலேயே தந்தையை இழந்தவரனால அண்ணனோட அரவணைப்புல தான் வளர்றார். 14 ஆண்டுகள் அண்ணியோட அரவணைப்புல. 13 வயதிலேயே துறவரம் போடுறார். சென்னையிலும் கருங்குழியிலும் வாழ்ந்து இறுதியில் வடலூரில் தமது 53ஆம் அகவில் இறைஜோதியில் கலந்தார். இவரை வள்ளலார் என்று போற்றுவர். இவர்தம் பாடல்கள் அருட்பா என்று வழங்கப்படுகின்றன. இத்திருவருட்பா 6 திருமுறைகளாக தொகுக்கப்பட்டுள்ளன. இத்திருமுறைகள் 399 பதிகங்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இதில் மொத்தம் 5818 பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. ராமலிங்க அடிகளார் ஆகிய வள்ளலார் வடலூரில் சத்திய தர்மசாலையும் சத்திய ஞான சபையும் நிறுவினார்.
திருவருட்பா தவிர மனுமுறை கண்ட வாசகம், சீவகாருண்ய ஒழுக்கம் ஆகிய உரைநடை நூல்களையும் இவர் எழுதியுள்ளார். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையாக விளங்கும் ராமலிங்க அடிகளார் தமிழ் வளர்ச்சியிலும் சைவ சமய வளர்ச்சியிலும் தன் வாழ்நாளை கழித்து புதிய சமரச சன்மார்க்க நெறியை தோற்றுவித்தவர். இவர் 57ஆம் வயதில் மறைந்தார். இந்த காலத்துல வயதுல வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்கு. 51ங்கிறாங்க, 53ங்கிறாங்க, 57ங்கிறாங்க. இவரது மார்க்கத்தை இன்றும் பலர் பின்பற்றி வாழ்ந்து வருகின்றனர். இறையன்பு எப்படிப்பட்டது அப்படிங்கிறதுக்கு அவர் கொடுத்த அந்த உதாரணத்தை வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துட்டதுனால இத்துடன் இந்த காணொலியை நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.